Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சூப்பரான இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சைடிஷ் தான். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சென்னாங்குனின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சென்னாங்குனி பொடி தான் செய்ய போகிறோம். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும், யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சுருக்கேன். இது வந்து எங்கள் மாமியாருடைய ஸ்பெஷல்னே சொல்லலாம். மாமியார் வந்து சூப்பராக செய்வாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பொடி வந்து. இது இட்லி தோசைக்கும் சாப்பிடுவாங்க, சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரெண்டு தான் இதை வாங்கிட்டு வந்தாங்க. சரி, மாமியார் செய்கிறத நான் பார்த்துருக்கேன், சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் கொஞ்சமாக ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து மண்ணுக்குன்னு ஏதாவது இருக்கும், அதனால் ஒரு முறத்தில் வந்து லைட்டாக வந்து இதை புடச்சி கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்லனா லோ ஹீட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஃப்ரை பண்ணணும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும் தேவையில்ல. கொஞ்சம் கலரு வந்து சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் தனியாக போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். சில பேருக்கு வந்து இந்த ஸ்மெல்லு பிடிக்காது, சிலவங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து இது வந்து விரும்பி சாப்பிட மாட்டேன். ஹஸ்பண்ட் சாப்பிட்றதுனால சரி எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட்டு பண்ணி பார்ப்பேன். எனக்கு பிடிக்காது. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சது கிடையாது, மாமியார் வீட்டில் தான் மாமியார் அடிக்கடி செய்வாங்க. இதில் என்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து நல்லதாக கெட்டதான்னு தெரியல. ஆனால் வந்து ஹஸ்பண்ட் விரும்பி சாப்பிடுவாங்க. என் ஃப்ரெண்டு வேறு பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து ட்ரை பண்ணேன். இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து ஆற வச்சுட்டு இது வந்து கொஞ்சமாக செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் வேணால் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது கம்மியான போர்ஷனில் எடுத்ததுனால ஒரு 10-12 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து வேறு எந்த பொருளும் சேர்க்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வச்சுட்டு இப்படி திமிறதுக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக இதான மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல. பொட்டுக்கடலை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் தனித்தனியாக எடுத்து அதையுமே போட்டாச்சு. இது வந்து நார்மலாக நம்ம இட்லி பொடிக்கு அரைக்கிற மாதிரி பூண்டு மற்ற பொருள் பெருங்காயத்தூள் அது மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதோடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சென்னாங்குண்ணி மிளகாய் பொட்டுக்கடலை ப்ளஸ் மிளகு ஜீரகம் அவ்வளோதான். தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது. யூஸ் பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த மிளகு ஜீரக காரம் அந்த மிளகாய் காரம் தான் அந்த பொட்டுக்கடலை போடுறதுனால கொஞ்சம் நைஸாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.